பொதுவாக ஸ்கேம் அப்படின்றது நம்மளுக்கு அறிமுகம் இல்லாத, முகம் தெரியாத யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு யுக்தியை பயன்படுத்தி நம்ம கிட்டேருந்து பணத்தை ஆட்டையை போட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் நம்ம எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்சது. நம்ம இன்னைக்கு பேச போகிற இந்த ஸ்கேம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு 4-5 பேர் சேர்ந்து வாழ்கிறாங்க. அதில் ஒருத்தர் ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு சாதகமாக வரும்போது அந்த மற்றவங்களை டிச் பண்ணிட்டு ஏமாத்திட்டு அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு பையன், ஒரு அப்பா அம்மா. இந்த பையன் தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாரு. அப்பா அம்மா வந்து டிபெண்ட்டாக இருக்காங்க. கொஞ்ச நாள்ல இந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. ஆனால் அவரோட ஒய்ஃபும் வேலைக்கு போகல. அதனால அவரோட டிபெண்ட்டாக இன்னைக்கு அப்பா அம்மா அவரோட ஒய்ஃப் 3 பேருமே இருக்காங்க. அவர் ஒரு டெர்ம் இன்ஷூரன்ஸ் எடுக்கிறாரு. டெர்ம் இன்ஷூரன்ஸ் எடுத்து ஒரு 3 வருஷ காலத்தில் அந்த பையன் வந்து ஒரு கார்டியக் அரெஸ்ட் காரணமாக இறந்துட்டார். இறந்த கொஞ்ச நாளில் அந்த டெர்ம் இன்சூரன்ஸை அவரோட ஒய்ஃப் கிளைம் பண்ணி அவருக்கு வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபாய் வருது. அந்த பணத்தை எடுத்துட்டு அவங்க இந்த வீட்டோட உறவுகளை துண்டிச்சிட்டு வேற ஊருக்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க. அவங்க இந்த பையனுடைய அப்பா அம்மா வந்து டிபெண்டாக இருக்கிறத பற்றி பெருசாக அவங்க கவலைப்படல. அந்த ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் தூக்கிட்டு போயிட்டு அவங்க வேற ஊரில் செட்டில் ஆயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல நடந்த மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த பையனுடைய டிபெண்ட் அப்படின்றது ஒய்ஃப் மட்டும் கிடையாது, அப்பா அம்மா 2 பேரும் தான். ஆனால் அவர் அந்த டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அவர் நாமினின்னு சொல்லிட்டு அவர் ஒய்ஃபை போடுறாரு. இதுதான் பொதுவாக எல்லாரும் பண்ணுறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் நாமினி, அதாவது பெனிஃபிஷியல் நாமினின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா ஒய்ஃபு, அப்பா அம்மா இருந்தால் அப்பா அம்மா, 3 பேருமே போடலாம். ஒரு மேஜர் பர்சன்டேஜ் ஒய்ஃபுக்கும் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் போகிற மாதிரி பிரிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறதில்ல. இதை பண்ணாததுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது. அதே நேரத்தில் ஒரு மாரலோடு எல்லாரும் நடந்துப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. என் கைக்கு ஒரு தொகை வருது, என்னோட அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கணுன்ற மாதிரியான ஏர்ஜ் வந்து இவங்களை பார்க்கணுன்றதுல இருக்காது. அது இந்த மாதிரியான ஒரு சூழல் இவங்களுக்கு சாதகமாக வரும்போது இவங்க அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து மருமகள் செய்த இன்சூரன்ஸ் ஸ்கேம் அப்படின்ற ஒரு தலைப்பில் உங்ககிட்ட ஒரு டிபேட்டாக கொண்டு வந்து வைக்கிறோம். ஸோ நாளை பின்ன உங்களில் யாராவது டெர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். அதே நேரத்தில் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.